ஹாய், வணக்கம் Mangayar Ulagam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து வெஜிடபிள் ரைஸ் வச்சுட்டு, அதாவது ரைஸ் பால்ஸ், நார்மலான சாதாரண வெள்ளை சாதம் வடித்து மீந்து போனாலும் பிள்ளைங்க செஞ்சு கொடுக்கலாம். இது மாதிரி ஒரு புதினா சாதமும் வெஜிடபிள் ரைஸும் மீந்து போச்சுன்னா இதில் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இது சொல்லிக் கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் நார்மல் சாதம் மீந்ததுனாக்கா என்ன எப்படி பண்ணால் சொல்லிக் கொடுப்பேன். இன்றைக்கி நான் வெஜிடபிள் ரைஸ் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதில் எனக்கு மீதி இருந்துச்சு. இதோட கொஞ்சம் கடலை மாவு போட்டிருக்கேன். ப்ரெட்டு இருந்துச்சு நாலு ஸ்லைஸு, ரெண்டு ஸ்லைஸை தூள் பண்ணி போட்டேன். மீதி ப்ரெட்டை தூள் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இது மாதிரி ரோல்ஸாக உருட்டி இதில் போட்டுட்டு வைக்கணும். ஓகே, நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? ரைஸ் சொன்னேன் இல்லையா, எல்லாம் போட்டு இது மாதிரி பால் மாதிரி உருட்டிட்டு நல்லா ப்ரெட்டு ப்ரெட்டு உள்ளே போட்டு போட்டு வச்சுட்டேன். போட்டு ரெடியாக வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ போட்டுடலாம். பாருங்க, நல்லா பொன்னிறமாக செவக்கணும். கொஞ்சம் தீ வந்து ஃபஸ்ட்டு ஹையில் இருக்கணும். கொஞ்ச நேரம் சிம்மில் இருந்ததுன்னா கொஞ்சம், ரொம்பவும் ஹையில் இருந்ததுனாக்கா வேகாது, பட் கருகிடும். இன்னும் கொஞ்சம் செவக்கட்டும். அடுத்ததும் போட்டேன். இதே நீங்கள் நல்லா பிசைஞ்சு ரோல் பண்ணாமல் இது மாதிரி உருட்டிட்டு தட்டிட்டு இப்படி போட்டால் கட்லெட் மாதிரி இருக்கும். ரவுண்டாக கட்லெட் மாதிரி இருக்கும்.
பாருங்க, அதுதான் ஃபுல்லாக போட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது ஆக்சுவலாக நார்மலாக நம்ம ஒயிட் ரைஸ் வீட்டில் மீந்து போச்சு வச்சுக்கோங்களேன், அப்பயும் செய்யலாம். அப்போ என்ன கொஞ்சம் வெங்காயம் போடணும், வீட்டில் வேறு காய் இருந்து அரிஞ்சு போடலாம், பட்டை லவங்கம் பூண்டு இஞ்சிலாம் நசுக்கி போட்டு பிசைஞ்சால் இதே டேஸ்ட் வந்துடும். அதெல்லாம் போட வேலையே இல்லை. இந்த மாதிரி வெஜிடபிள் ரைஸு புதினா ரைஸ் பண்ணும்போதெல்லாம் அதில் எல்லா ஃப்ளேவரும் கலந்துருக்கு இல்லையா, அப்போ நம்ம எதுவுமே போட வேண்டாம். அப்படியே அந்த ரைஸை பரட்டிட்டு கொஞ்சம் ப்ரெட் இருந்ததுன்னா போடலாம், இல்லையா கார்ன்ஃப்ளவர் போடலாம். கையில் என்ன இருக்கோ இருக்கிறத வச்சு பண்ணாலே நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சமைக்கும் போது எக்ஸ்ட்ராவே போட்டு சமைக்கலாம், இல்லையா மீந்துட்டாலும் கவலைப்படாமல் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இது வந்து சாஸ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்கிட்ட சாஸ் இல்லை. என்ன ரீசன்னா, இந்த கிச்சனில், என்னோடய கிச்சனில், இந்த கிச்சன் அமைப்பில் நான் எடுக்கிற லாஸ்ட் வீடியோ இதுதான். ஏன்னா நான் நிறைய வீடியோ எடுக்க ஆசைப்பட்டு எடுக்கும்போது எப்படி எடுக்கணும், எப்படி அதை எடிட் பண்ணி அனுப்பணும்னு எனக்கு தெரியல. தெரியாமல் வந்து நான் வெயிட் பண்ணேன். ஆனால் எப்படி எடுத்தது, எப்படி எடிட் பண்ணி அனுப்பணும்னு நான் கற்றுக்கும் போது கிச்சன் என்கிட்ட இல்லை. ஒரு ஒன் மந்த்து முன்னாடி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஒன் மந்த்தாக வீடு வந்து எனக்கு சேல் பண்ணுற லெவலில் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய சொத்துக்களை இழந்தப்புறம் வாங்கின வீடு இது. இது சேல் ஆகக்கூடாதுன்னு மனசில் நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப கடவுளை வேண்டினேன், முருகன்ட்ட ரொம்ப மன்றாடினேன். இப்போ விற்காம இது வாடகைக்கோ லீஸுக்கோ விடலான்ற ஒரு ஐடியா அளவுக்கு வந்திருக்குது. பார்ப்போம், அதுக்கடுத்து இன்னும் நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் என்னோடய கிச்சனில் வந்து நிறைய எடுக்க முடியல. ஒயிட் வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா திங்ஸு, ஃப்ரிட்ஜு எல்லாம் டிஸ்போ வெளில அங்கே வீடுங்களுக்கெல்லாம் கொண்டு போயாச்சு, பையன் வீட்டுக்கெலாம் கொண்டு போயாச்சு. நான் பையன் வீட்டோட செட்டில் ஆகிட்டேன். நானும் என் கணவரும் அங்கே போயிட்டோம். இதுக்கடுத்து இந்த கிச்சனில் நான் வந்து வீடியோ எடுக்கிறது கஷ்டம். பார்ப்போம் அடுத்து எங்கே எனக்கு வாய்ப்பு கிடைக்கிது, கடவுள் எங்கே எனக்கு அமைப்பு கொடுக்குறாரு பார்ப்போம். மகன் வீட்லேயும் இருக்குது, அங்கே எப்படி வசதி இருக்குது பார்த்துட்டு செய்வோம். ஓகேவா? பட் நார்மலான வீடியோலாம் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். இந்த குக்கிங் வீடியோவுக்கு மட்டும் தான் கிச்சன், மற்ற எல்லாமே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். உங்களை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபேன் போட்டால் சவுண்டு உஸ்ஸுன்னு காதை அடைக்குது, போடலைன்னா வேர்த்து போகுது. எனவே thank you so much. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். இந்நாள் இனிய நாளாகட்டும், நல்லதே நடக்கட்டும். பாய்.